இப்போ நம்ம தாவீதோட பைபிள் ஸ்டடி தான் பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் அதிகாரம் 13 வசனம் 14 வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, சவுலை வந்து பாவம் செஞ்சதுனால அவனை அரசராக எடுத்துட்டு அவனுக்கு பதிலாக என்னுடைய மனதிற்கு ஏற்ற மனிதனை நான் அரசனாக கொண்டு வருவேன்னு சொல்கிறாரு. அது மூலமாக தாவீது வந்து ஆண்டவருடைய மனதுக்கு ஏற்ற மனிதராக இருந்தாருங்கிறத நம்ம பார்க்குறோம். சிறு வயதிலிருந்தே தாவீது வந்து ஆண்டவர் மேலே பிரியமாக இருந்ததை பார்க்குறோம். அதுவும் போக அவர் வந்து இடையனாக இருக்கும்போது அந்த ஆடுகளை வந்து கரடி, சிங்கம் போன்ற மிருகங்கள்ல இருந்து காப்பாற்றியிருந்ததை நம்ம பார்க்குறோம். தாவீதோட அப்பா வந்து அவருடைய அண்ணன்மார் வந்து எப்படி இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வர்றதுக்காக அரசவைக்கு அனுப்பும் போதும் கூட அந்த ஆடுகளை வந்து ஒரு காவலனிடம் ஒப்படைத்து விட்டு தான் வந்து ஈசாயிடமிருந்து விடைபெற்று வந்தாருன்னு சொல்லி நம்ம 1 சாமுவேல் அதிகாரம் 17 நம்ம பார்க்குறோம். அவ்வளவா அவர் வந்து ஒரு ஆடுகளை கூட அவர் பராமரித்ததை நம்ம பார்க்குறோம். அதே போல் தாவீது சிவந்த மேனி, ஒளிரும் கண்கள், அழகிய தோற்றமுடையவராக இருந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரம் 16 நம்ம பார்க்குறோம். அவர் இசையில் வந்து நாட்டம் உள்ளவராக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது யாழ் மீட்டுவதில் வல்லவனாக இருந்ததையும், வீரமுள்ளவன், போர்த்திறன் பெற்றவன், பேச்சுத்திறன் உடையவன், அழகானவன், மேலும் ஆண்டவர் அவனோடு இருக்கிறார்னு பணியாளன் வந்து சொல்கிறத 1 சாமுவேல் அதிகாரம் 16 நம்ம பார்க்குறோம். சவுலுக்கு தீய ஆவி பிடித்த போதெல்லாம் தாவீது யாழ் மீட்டின பிறகு தான் அவர் வந்து கொஞ்சம் நலமானாருங்கிறதையும் நம்ம அதில் பார்க்குறோம். தாவீது வந்து கோலியாத்தை வெல்றதுக்காக ஆண்டவர் மேலே விசுவாசத்தை வச்சாருங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சிங்கம் கரடிகளிடமிருந்து விடுவித்த ஆண்டவர் என்னை இவனிடமிருந்து விடுவிப்பார் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். என்னுடைய இஸ்ரவேலின் ஆண்டவரை பழித்துரைக்க இவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டி அவனை வந்து கொலை பண்ணணும்னு நினச்சாரு. சவுல் ராஜா மார்க்கவசம் அப்படின்னு நிறையா உடைகளை கொடுத்தாலும் கூட அதை போட்டு பார்த்துட்டு நடந்து பார்த்துட்டு எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் ஒரு 5 கூழாங்கற்களை கொண்டு பெலிஸ்தியனோட வாளை வச்சே அவரை வந்து கொலை பண்ணதை நம்ம பார்க்குறோம். சவுலோட பையனான யோனத்தான் மேலே தாவீது கொண்டிருந்த அன்பை பற்றி பார்க்குறோம். யோனத்தானின் உள்ளம் தாவீதுடன் ஒன்றுபட்டது, உயிரென கருதி அன்பு கொண்டிருந்தாருன்னு பார்க்குறோம். அதன் நிமித்தமாக அவங்க செய்த உடன்படிக்கையை நம்ம பார்க்குறோம். ஒரு இடத்துல வந்து தாவீதும் அவரும் பிரிய நேரும்போது அவங்க அன்பு முத்தங்கள் கொடுத்து அவங்க அழுது பிரிந்தார்கள்ங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். யோனத்தானோட அன்பினால் செய்த உடன்படிக்கை நிமித்தமாக அவருடைய பையனான மெபிபோசேத்தை யோனத்தான் இறந்த பிறகும் கூட அவரோட அரசவையில் தினமும் அவர் கூட வந்து உணவருந்துற சொல்லி ஒரு இளவரசன் போல் அவரை நடத்துறதை நம்ம பார்க்குறோம். சவுலோட படைத்தலைவன் அப்னேர் வந்து தாவீது பக்கமாக வந்ததுக்கப்புறம் அவரை பழிவாங்க எண்ணாமல் இருந்தார், அதை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இஸ்போசேத்தை வந்து 2 பேர் கொலை செஞ்சிட்டோன்னு வந்து சொன்னதுக்கப்புறம் அவங்க எந்த பாவமும் செய்யாமல் அவங்கள கொலை பண்ணதுனால அதை சொன்னவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். நாபாலோட மனைவி அபிகாயில் வந்து அவங்களுக்கு அப்பம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட சமாதானம் பண்ண போனதுனால தாவீது நாபாலுக்கு தீங்கு செய்ய நினைத்ததை அவர் மனதை மாத்துறதை நம்ம பார்க்குறோம். இவ்வாறு அவர் வந்து இரக்கம் பாராட்டுறதை நம்ம பார்க்குறோம். 1 சாமுவேல் அதிகாரம் 25 இந்த அபிகாயில் பற்றி நம்ம பார்க்குறோம். பத்சேபாலோட கணவர் உரியாவை நீ கொன்னது பாவம்னு சொல்லி நாத்தான் அவரை அறிவுறுத்தும் போது அவர் அந்த பாவத்துக்காக மனம் வருந்தி மனம் திருந்துறதை நம்ம பார்க்குறோம்.
ஆண்டவருக்காக கோயில் கட்ட ஆசைப்படுறதை நம்ம பார்க்குறோம். நான் வந்து அரண்மனையில் வாழ்கிறேன், ஆனால் ஆண்டவரோட பேழை வந்து கூடாரத்தில் இருக்குன்னு அவர் கவலைப்படுறதை நம்ம பார்க்குறோம். இஸ்ரேல் மக்களை கணக்கெடுத்தது மூலமாக ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்காமல் படை வீரரோட பலத்தை அவர் நம்பினதுனால ஆண்டவர் வந்து அதை பாவமாக கருதி அவருக்கு வாதை அனுப்புனார் அவர் மக்களுக்கு. அந்த வாதை வந்தபோது கூட நான் தானே கணக்கெடுத்தேன், ஏன் என் மக்களுக்கு இந்த வேதனைன்னு சொல்லி அவர் மனம் நொந்து அழுறதை நம்ம பார்க்குறோம். அதே போல் பல இடங்களில் அவர் மனம் நொந்து வேதனைப்படுறதை பார்க்குறோம். அது மூலமாக அவர் இருதயம் எவ்வளோ இலகிய இருதயம்ங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது பேழை சுமந்து போகும்போது ஊசா வந்து பேழையை கீழே விழுற மாதிரி இருக்குன்னு தொட்டவுடனே ஊசாவை ஆண்டவர் வந்து அந்த இடத்துல சாகடிக்கிறாரு. அப்போ வந்து ஊசாவோட இறப்புக்கு பேழையை தூக்கிட்டு வர சொன்னனால தானே இப்படி நடந்ததுன்னு அவர் வேதனைப்படுறதை பார்க்குறோம். அதே போல் அப்சலோம் அம்னோனை கொலை பண்ணும்போது வேதனைப்படுறாரு. அப்சலோம் ஊரை விட்டு ஓடி போயிருக்கும்போது அவரை நினச்சி ஏங்கி வேதனைப்படுறாரு. பத்சேபாளோட முதல் மகன் வந்து சாக தருவாயில் இருக்கும்போது அவருக்காக உண்ணா நோன்பு இருந்து அழுகிறதை நம்ம பார்க்குறோம், வேதனைப்படுறத. அதுக்கப்புறமா அப்சலோமுக்கு பயந்து ஓடி போகும்போது என் மகனே என்னை கொலை பண்ணுறதுக்கு விரட்டுறானேன்னு சொல்லி அவர் வேதனைப்படுறதை நம்ம பார்க்குறோம். தாவீது ஆண்டவருக்கு பிரியமான மனிதனாக இருந்ததுனால சாலமோனை ஆசீர்வதித்து அவரை கோவில் கட்டுறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுறாரு. இயேசு வந்து தாவீதின் மகன்னு அழைக்கப்படுறதுக்கும் அவர் வந்து காரணமாக இருக்கார்.